கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானம் அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுடைய கையாட்சிக்கு கொடாமல் இருக்கையில் அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும்போது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் சொல்லப்பட்ட தேவனுடைய உண்மையான வார்த்தை. கர்த்தர் எப்படி அவருடைய வாழ்க்கையில் உண்மையாக இருந்தார் பாருங்கள். நம்ம லைஃப்பில் கூட அநேக நேரத்தில் ஆண்டவருடைய அந்த வார்த்தை அல்லது வாக்கு தத்தம் அல்லது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய போகிறத எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் சொல்கிறார் அப்படின்னா, அதற்கான சாத்திய கூறுகள் எதுவுமே இல்லாது இருக்கும் பொழுது, அதுதான் இந்த வசனத்தில் வாசித்தோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு கானான் தேசத்தையே தருவேன், நீ கால் மிதிக்கும் இடமெல்லாம் தருவேன். ஆனால் அன்னைக்கு அவன் சூழ்நிலை என்ன? ஒரு அடி நிலம் தனக்கு சொந்தமாக இல்லை, தன் கையாட்சிக்கு இல்லை. அப்புறம் சொல்கிறாரு, உன் சந்ததியை கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணுவேன் அப்படின்றாரு பாருங்க. ஆனால் அந்த சூழ்நிலை என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரே ஒரு பிள்ளை இல்லை. எப்படி இருக்குல்ல, பெயர் சொல்கிறதுக்கு ஒரு பிள்ளை இல்லை, ஒண்டிக் கொள்வதற்கு ஒரு அடி நிலம் இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நான் உனக்கு தேசத்தையும் நான் உனக்கு ஜாதிகளையும் கொடுப்பேன் என்று சொல்லி. ஆனால் பிரியமானவர்களே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத சூழ்நிலையில் தேவன் பேசினாலும் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஒருவேளை நம்ம லைஃப்பில் கூட ஆண்டவர் அநேக வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு நம்ம இருக்கிற சூழ்நிலை அதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இருக்காது. என்னடா அது, ஆண்டவர் சொன்னது ஒன்று, நடக்கிறது ஒன்று. யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கும்பொழுது கூட இல்லை, ஆண்டவர் காமிச்ச தரிசனம் ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்று. கர்த்தருடைய வார்த்தைக்கும் நடைமுறைக்கும் எதிர்மறையாக இருக்குது. ஆனால் அதற்கு நடுவில் சொன்னவர் யார், அவர் எப்படி செய்து முடிப்பார் என்று சொல்லி ஒரு மனுஷன் அந்த சூழ்நிலையிலும் விசுவாசிக்கிறான் பார்த்தியா. ஆண்டவர் ஆண்ட ஆபிரகாம் சொல்கிறான், இந்த எலியேசர் தானே ஆண்டவரே என் வீட்டு விசாரணை கர்த்தனாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறார், அந்த சூழ்நிலையில் வெளியே அழைத்து வானத்து நட்சத்திரங்களை பாரு, இது போல உன் சந்ததியை பெருக பண்ண பெருக பண்ணுவேன். அவன் விசுவாசிக்கிறவர் எப்படிப்பட்டவர், அவர் இன்னார் என்று அவன் அறிந்திருந்தபடினால அவர் சொன்ன உடனே சொல்கிறான், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. இந்த நாள்லையும் ஒருவேளை நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவ வார்த்தையின் மேலே நம்முடைய நம்பிக்கையையும் உறுதியையும் விசுவாசத்தையும் வைப்போம். ஆபிரகாமுக்கு தம்முடைய வார்த்தையை சொல்லி நிறைவேற்றின தேவன் யாக்கோபுக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி அவனுக்கு சொன்னதை நிறைவேற்றின தேவன் நம்முடைய வாழ்க்கையில் சொன்னதை அவர் செய்து முடிக்கிற உண்மையுள்ள தேவனாயிருப்பார். விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.